தீவிரமாக கர்த்தா இருக்கும் எல்லா நாடுகளிலும் கர்த்தாவே ஒரு பொதுமக்கள் பாதுகாக்கப்படணும் செபிக்கிற சுனாமியாலோ நிலநடுக்கத்தாலோ பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக செபிக்கிறாங்க. கர்த்தாவே நன்றியோடு சோத்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே செபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன். தாயாக அன்பு செய்யும் தேவா என் வாழ்விலே ஒளியேற்றுவீர். தாயாக அன்பு செய்யும் என் உயிர் நீர்தானையா, சேயாக நம்பி வந்தேன் என் வாழ்வில் ஒளியேற்றுவீர். தாயாக அன்பு செய்யும் என் உயிர் நீர்தானையா, சேயாக நம்பி வந்தேன் என் வாழ்வில் ஒளியேற்றுவீர். கொஞ்சம் தமிழ் மொழி பேசி என தேற்றவே, கொஞ்சம் தமிழ் மொழி பேசி என தேற்றவே, பிஞ்சு நெஞ்சம் அழைக்கிது வருவீர்துவான், பிஞ்சு நெஞ்சம் அழைக்கிது வருவீர்துவான். தாயாக அன்பு செய்து என் உயிர் நீர்தானையா, சேயாக நம்பி வந்தேன் என் வாழ்வில் ஒளியேற்றுவீர். தாயாக அன்பு செய்யும் என் உயிர் நீர்தானையா, சேயாக நம்பி வந்தேன் என் வாழ்வில் ஒளியேற்றுவீர். உம் அன்பு சாரலில் நனைந்தாலே போதும் இன்னல்கள் நீங்கிடுமே, உம் சுவாச காற்றில் கலந்தாலே போதும் விண்வாசல் அடைந்திடுவேன். உம் அன்பு சாரலில் நனைந்தாலே போதும் இன்னல்கள் நீங்கிடுமே, உம் சுவாச காற்றில் கலந்தாலே போதும் விண்வாசல் அடைந்திடுவேன். நான் என்றும் உம் சாயல் தானே, உம் கோவில் குடிகொள்ள வேண்டும். நான் என்றும் உம் சாயல் தானே, உம் கோவில் குடிகொள்ள வேண்டும். கொஞ்சம் தமிழ் மொழி பேசி என்னை கேட்டவே, கொஞ்சம் தமிழ் மொழி பேசி என்னை தேற்றவே, பிஞ்சு நெஞ்சம் அழைக்கிது வருவீர்துவான், பிஞ்சு நெஞ்சம் அழைக்கிது வருவீர்துவான். தாயாக அன்பு செய்யும் என்னுயிர் நீர்தானையா, சேயாக நம்பி வந்தேன் என் வாழ்வில் ஒளியேற்றுவீர். தாயாக அன்பு செய்யும் என்னுயிர் நீர்தானையா, சேயாக நம்பி வந்தேன் என் வாழ்வில் ஒளியேற்றுவீர். உம் பாச நரம்பில் இணைந்தாலே போதும் சுகராக மீட்டிடுவேன். உம் வார்த்தை கடலில் மிதந்தாலே போதும் யுகம் பல படைத்திடுவேன். உம் பாச நரம்பில் இணைந்தாலே போதும் சுகராகம் மீட்டிடுவேன். உம் வார்த்தை கடலில் மிதந்தாலே போதும் யுகம் பல படைத்திடுவேன். எல்லாமே நீர்தானே தேவா, என்னுள்ளம் நிறைவாக்குவீர். எல்லாமே நீர்தானே தேவான், என்னுள்ளம் நிறைவாக்குவீர். கொஞ்சம் தமிழ் மொழி பேசி என்னை தேற்றுவீர். கொஞ்சம் தமிழ் மொழி பேசி என்னை தேற்றுவீர். பிஞ்சு நெஞ்சம் அழைக்கிது வருவீர் தேவான், பிஞ்சு நெஞ்சம் அழைக்கிது வருவீர் தேவான். தாயாக அன்பு செய்யும் என்னுயிர் நீர்தானையா, சேயாக நம்பி வந்தேன் என் வாழ்வில் ஒளியேற்றுவீர். தாயாக அன்பு செய்யும் என்னுயிர் நீர்தானையா, சேயாக நம்பி வந்தேன் என் வாழ்வில் ஒளியேற்றுவீர். ஆமென். Thank you sister. God bless you.
ஆமீன், ஆமீன். அருமையான பாடல் கூடாக வழி நடத்தி உங்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக என்று வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம், கர்த்தருடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம். நாங்கள் திரும்பவுமாக புதன்கிழமை சந்திப்போம் பிரதர். அதுவரையும் தேவசமாத்த கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். God bless you brother. Amen.
Okay brother, thank you. God bless you.
Amen.